பசுமை நிறைந்த சேர நாட்டில் நதிகள் மெதுவாக கதைகள் சொன்ன காலம் அது. மலைகள் அமைதியாக கனவுகளை காத்திருந்தன. அந்த மண்ணில்தான் ஒரு வீரக் கதையின் விதை விதைக்கப்பட்டது. அரண்மனை விளக்குகள் ஒளிர்ந்த ஒரு இரவு, வேண்மாள் நல்லினியின் மடியில் ஒரு குழந்தை சிரித்தது. அந்த சிரிப்பில் அரசன் உதியன் சேரலாதன் ஒரு பெரிய எதிர்காலத்தைக் கண்டார். அந்த குழந்தைதான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இளம் வயதிலேயே அவன் கண்களில் கனவுகள் இருந்தன. வீரர்கள் பயிற்சி செய்வதை பார்த்தான். வில்லையும் வாளையும் தொட்டான். அரண்மனை சுவர்களைத் தாண்டி மக்களின் வாழ்க்கையை உணர்ந்தான். அவன் ஆசை அரசனாக இருப்பது அல்ல, மக்களின் அரசனாக இருப்பது. ஒவ்வொரு விடியலும் அவனுக்கு ஒரு பயிற்சி. வில்லில் குறி வைத்தான். வாளில் நம்பிக்கை வைத்தான். வலி வந்தாலும் அவன் பின்னால் போகவில்லை. ஏனெனில் அவன் அறிந்தான், தான் பிறந்தது ஒரு பொறுப்புக்காக. காலம் அவனை அரசனாக்கியது. போர்க்களத்தில் அவன் முன்னால் நின்றான். படைகள் அவன் பின்னால் நின்றன. அவன் முன்னால் நின்றால் வீரர்களுக்கு பயமில்லை. ஏனெனில் அவன்தான் அவர்களின் கவசம். ஒரு நாள் அவன் கூறினான், தமிழரின் வீரத்தை உலகம் அறிய வேண்டும். அவன் படை புறப்பட்டது. காடுகளை கடந்தது. நதிகளை கடந்தது. பனிமூடிய இமயமலை வரை சென்றது. பனிக்காற்று வீசும் உச்சியில் அவன் நின்றான். வெற்றியின் அடையாளமாக ஒரு வில்லை பொறித்தான். அந்த வில் சொன்னது, இங்கே தமிழனின் வரலாறு பதிந்துள்ளது. வெற்றியின் பின் அவன் வாளை உயர்த்தவில்லை. அவன் மனதை உயர்த்தினான். வஞ்சனையில்லை, கொடூரமில்லை, நீதி மட்டும் இருந்தது. பகைவர்களும் உணர்ந்தார்கள், இவன் வீரன் மட்டும் அல்ல, ஒரு மனிதன். போரில் பெற்ற செல்வம் அரண்மனையில் குவியவில்லை. மக்களின் வீடுகளில் உணவாக மாறியது. பசியால் வாடியவர்களுக்கு வெண் சோறு கிடைத்தது. கவிஞர்களுக்கு புதிய ஆடைகள் கிடைத்தன. மரியாதை கிடைத்தது. அந்த நாளில் அரசன் அரியணையில் மட்டும் இல்லை, மக்களின் மனதிலும் இருந்தான். காலம் நகர்ந்தது. ஆனால் அவன் பெயர் நின்றது. வாளால் மட்டுமல்ல, மனிதத்தாலும் வரலாற்றில் நிலைத்தவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்.
இந்த மாதிரி சங்க கால கதைகள் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.